அது மண்டூருக்கு செல்லுகின்ற பிரதான பாதை, அதாவது குருமன்வெளி துறையடிக்கு செல்லுகின்ற பிரதான பாதையானது. இதில் வந்து கட்டாக்காலி மாடுகளின் தொல்லை அடாவடித்தனமாக இருக்குது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனிக்க வேணும். புதிய மாட்டுக்கார உரிமையாளர்கள் வந்து கவனிக்க வேணும். நிறைய விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுகிறது. இது வந்து இந்த இடம் வந்து எருவில் குருமன்வெளி பாதை. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமில்லை, பிரதேசத்தில் அனைத்து இடங்களிலேயும் தெருவோரங்களில் பெரிய டிஸ்டர்பாக இருக்குது, பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மிகவும் இதை அனைத்திரமாக கொஞ்சம் கவனிக்கணும். இது டவுனுக்குள்ளே வந்து மார்க்கெட் அடி, பஸ் ஸ்டாண்ட், இந்த ஏரியாவிலேயும் இந்த கட்டாக்காலி மாடுகளும் கடும் மோசமாக இருக்குது. இதில் கொஞ்சம் கவனிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விபத்துகள் ஏற்படுறதுக்கான காரணமும் இந்த கட்டாக்காலி மாடுகள் குறிப்பிடத்தக்க.